அன்பான அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். இது நமது மண்ணுயிரே நம்முயிர் சேனல். மண் வந்து உயிரோடு இருந்தால் தான் நம்ம உயிரோடு வாழ முடியுங்கிறது தான் உண்மை. இப்போ மண் பாருங்கள், நம்மளுடைய மண் நலமாக உயிரோடு இருக்காங்கிறத பார்ப்போம். இது பாருங்கள், இது நம்மளுடைய வாழைக்காடு பாருங்கள். இதான் மண்புழு இருக்கிறதுக்கான அறிகுறி. இதான் பாருங்கள், பார்த்தீங்களா? இதோ பார்த்தீங்களா? அதான் மண்புழு அப்படியே உள்ளே இருக்குது. அப்படியே மேய்ஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அப்படியே உள்ளே இருக்கிற மண் அப்படியே மேலே கொண்டு வரும். இதான் மண்புழு இருக்கிறதுக்கான அறிகுறி. காடு பூரா இருக்குது மண்புழு பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ மண்புழு இருக்குது. அப்போ நம்மளுடைய இந்த மண் வந்து நலமோடு இருக்குதுன்னு அர்த்தம். பாருங்க, மண் நலமாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக இந்த மண் வந்து நம்மளை நல்லா நலமாக நம்மளையும் வச்சுக்கும். அதனால் வந்து மண்ணை வந்து நாம் நலமாக வச்சுக்கணும். அதில் உரங்களை போட்டு பூச்சிக்கொல்லிகளை அடித்து சாகடிச்சிடக்கூடாது. பாருங்கள், வாழை நல்லா தான் இருக்குது. 5 மாதம் ஆச்சு. மண்புழு வந்து நிறைய இருக்குது காட்டுக்குள்ளே. இதை நம்ம அப்படியே பாதுகாப்பாக வச்சுக்கணும். பாருங்க. நன்றி, வணக்கம்.